எல்லா விதமான பேசிக்கான முறையில் கேக் வந்து இப்படி தான் ரெடி பண்ணும். இது வந்து கால் கேஜி அளவுக்கான கேக்கு. கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வரணுன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நான் மிஸ்டேக் பண்ணி கற்றுக்கிட்ட டிப்ஸ் இதெல்லாம். மைதாவை எண்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சர்க்கரையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு எண்பத்தி நாலு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கால் கிலோ அளவுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து முந்நூறு கிராம் கிட்ட கிட்டத்தட்ட வரும் இந்த கேக்கு. இதுக்கு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. பவுல் வந்து ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது, அப்போனா நம்மளுக்கு சாஃப்டாக வராது க்ரீமு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை சேர்த்தி நல்லா வந்து லோ ஸ்பீட்லேயே நல்லா வந்து பீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு கலர் வந்து நல்லா ஒயிட்டாக எடுத்து கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கேக் ஜெல் இருந்தால் அதை வந்து சேர்த்திக்கோங்க. ஓரங்களை எல்லாத்தையும் ஸ்பான்சில் வச்சு எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க. கேக் ஜெல் கரையிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் மறுபடியும் லோ ஸ்பீடில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இடையில இடையில ஸ்பான்சில் வச்சு ஓரத்துல எல்லாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். இது உருக்குன நெய் பதினஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்திக்கணும். கால் கிலோ கேக்குக்கு பாஞ்சு கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து உருக்குன நெய்யை சேர்த்திக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க லோ ஸ்பீட்லேயே. இதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதையும் சேர்த்திக்கோங்க. நம்ம கடைசியாக எடுத்து வச்சுருக்க மைதா மாவையும் இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்தி விட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீட்டரை வந்து ஆன் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த மாவு வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்தி பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து, அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் காய வச்சு ஆற வச்ச பாலாக பார்த்து சேர்த்திக்கோங்க. இதையும் ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு இடையில நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதாவது இது வந்து நான் வந்து சிக்ஸ் இன்ச் பேன் இது. இது கால் கிலோ அளவுக்கு கேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் பட்டர் ஷீட் போட்டு மேலே பட்டர் வந்து தடவிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேட்டரை இதில் மாற்றிக்கலாம். அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன் செவன்ட்டி டிகிரியில் twenty five minutes to thirty minutes வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இடையில அவனை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இடையில ஓப்பனே பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தால் கேக் நல்லா வராது.
ஏர் பபுள்ஸ் இல்லாமல் பேட்டரை நல்லா வந்து தட்டிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா அவனில் வச்சுட்டு twenty five to thirty minutes வந்து பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அவனுக்குள்ளேயே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அந்த ஹீட்லேயே அப்படியே வந்து பேட்டரை விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெளியே எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கேக்கு சூப்பராக தயாராக இருக்கும். கேக் பார்க்குறப்பே எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக நம்ம கடைகளில் வாங்குகிற கேக் மாதிரியே கிடைக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் கேக் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இதே நீங்கள் ஆஃப் கேஜிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இந்த அளவுகளை வந்து நீங்கள் வந்து டபுள் பண்ணிக்கலாம். இதே தான் டீ கேக் செய்கிறதுக்கும் அது கூட நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் வந்து பைனாப்பிள் எசன்ஸும் சேர்த்து ஆட் பண்ணால் தான் டீ கேக் மாதிரி இருக்கும்.